TOBER LAND PROMOTER, நாகர்கோவில் புது கிராமம் பகுதியில் 2 சென்ட் 800 லிங்க்ஸ் இடத்துல கிழக்கு திசையை பார்த்து 2 பெட்ரூம் கொண்ட வீடு, புதிய வீடு, ஒரு சூப்பரான வீடு, பட்ஜெட் வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. 39 லட்சம் மட்டுமே. டைரக்டாக நேரடியாக ஓனர் தான் விற்பனைக்கு சொல்லியிருக்காங்க. வீட்டுக்கு பேக் சைட்லேயும் பின்புற பக்கத்துலேயும் ஒரு சீட்டு போட்டு ஒரு ரூம் இருக்குது. மரங்கள், வாழை மரங்கள், செடிகள் எல்லாமே வச்சுருக்காங்க. பக்கத்தில் பெரிய பெரிய வீடுகள். லோ ப்ரைஸ் வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நாகர்கோவில் தேரைக்கால்முதூர் பக்கத்தில் புது கிராமம் பகுதியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துன்னா நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பேசி முடிச்சு தரலாம். நன்றி.
அவங்க வேலை உண்டு, அப்படிதானே? வீட்டுக்குள்ள என்ன? ஹலோ, ஆ, நான் இப்போ வந்துட்டேன்.